மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பணத்தின் விதி 2 வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து நம்ம பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் அனுதினமும். பணம் இருந்தால் தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்குது. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படிங்கிற பழமொழி இருக்குது. பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு. அதாவது பணம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த உலகம் அப்படிங்கிறத வந்து தன்னுடைய திருக்குறளில் சொல்லியிருக்கிறாரு. இப்படி பணத்துக்கு வந்து முக்கியத்துவம் நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட பணத்தை வந்து எப்படி சம்பாதிக்கணும், சம்பாதிச்ச பணத்தை எப்படி காப்பாற்றிக்கணும், அதுக்கு என்னென்ன வழிமுறைகள், முக்கியமாக ஃபஸ்ட்டு பணத்தை சம்பாதிக்கணும், அதுக்கு என்னென்ன வழிமுறைகள், அதுக்கு என்ன ரூல்ஸ், என்ன விதி அப்படிங்கிறத தான் நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு பாகமாக பார்த்துட்ருக்குறோம். முதல் பாகம் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க வந்து நம்ம வீடியோவில் நம்ம சேனலுக்குள்ளே வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். பணத்தின் விதின்னு தம்ப்நெயில் இருக்கும். ஸோ இது வந்து பணத்தின் விதியில் இரண்டாவது பாகம், ஓகேங்களா? ஸோ முதல் பாகம் பார்க்காதவங்க முதல் பாகத்தை போய் பார்த்துருங்க. இப்போது ரெண்டாவது பாகத்தில் பணத்தை வந்து எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக இதில் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், சில வழிமுறைகள், விதிமுறைகள் இதெல்லாம் வந்து நம்ம சொல்ல போகிறோம். முதல்ல நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கணும், பணக்காரன் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போகக்கூடாது, ஒரு சொந்தமாக தொழில் பண்ணணும், அதாவது பிஸ்னஸ் பண்ணணும், சரிங்களா? இதில் வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறது, சுயதொழில் முனைவோர், தொழிலதிபர் அப்படின்னு 3 கேட்டகரி இருக்குது. இந்த மூணுலேயும் வந்து 3 என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறதுனா ஒரு முதலாளி இருப்பார், ஒரு கம்பெனி இருக்கும், அதில் வந்து நம்ம மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போவோம். அடுத்தது சுய தொழில் முனைவோர் அப்படின்னா நம்மளுடைய திறமை அல்லது நம்மளுடைய படிப்பை வச்சு நம்மளுடைய வருமானத்தை நம்ம ஈட்டுறோம், அதுதான் சுய தொழில் முனைவோர். எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு மருத்துவர், அவர் படித்த மருத்துவ படிப்பை வச்சு பணத்தை சம்பாதிக்கிறார், சரிங்களா? அந்த மருத்துவர் இல்லை அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல் அடுத்து ரன் ஆகாது, ஓகேவா? ஸோ இதுதான் சுயதொழில் முனைவோர். அடுத்து வந்து வக்கீல், அவருடைய படித்த வக்கீல் படிப்பை வச்சு தனக்கு தேவையான அந்த பணத்தை வந்து அவர் சம்பாதிக்கிறார். அது அவருடைய படிப்பு, அவருடைய திறமை, சரிங்களா? இப்போது தொழிலதிபர், தொழில் பிஸ்னஸ் அப்படிங்கிறது எப்படின்னா, இப்போ நீங்கள் எதுவும் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு தொழிலை எப்படி நடத்தணும்னு தெரிஞ்சிருந்தால் போதும். காசை எப்படி சம்பாதிக்கணும், ஒரு கம்பெனி எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத ஓரளவு தெரிஞ்சிருந்தால் போதும்.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஜவுளித்துறை உற்பத்தி நிறுவனம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதில் எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரிங்களா? அந்தந்த வேலையில் எக்ஸ்பர்ட்ஸை வந்து சம்பளத்துக்கு அமர்த்தி நீங்கள் அந்த கம்பெனியை ரன் பண்ணி கொண்டு போகலாம். எல்லாரையும் வந்து அரவணைச்சு எப்படி கம்பெனியை திறமையாக நடத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் போதும். நீங்கள் வந்து ஒரு நிறுவனத்தை நீங்கள் ஈஸியாக நடத்தலாம். அதுவும் இல்லாமல் இப்போது சுயமாக ஒரு தொழில், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுல என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு நேரத்தில் பல தொழில்கள் பண்ணலாம். பல தொழில்கள் மூலமாக உங்களுக்கு வந்து வருமானம் வரும். சரிங்களா? இதுவே வந்து நீங்கள் மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நேரத்தில் ஒரு வேலை தான் செய்வீங்க, ஒரு கம்பெனிக்கு தான் நீங்கள் வேலை செய்வீங்க. அப்போ உங்களுக்கு மாதமான ஒரு ஃபிக்ஸடான சேலரி வரும். ஒரு வருஷத்துக்கு 5% 10% வந்து இன்க்ரிமெண்ட் வரும். சரிங்களா? இது வந்து உங்கள் லைஃப் டைமில் ஓரளவுக்கு ஒரு கிராஜுவலாக அப்படியே மெல்லமாக வந்து உயர்ந்து நீங்கள் ரிட்டையர் ஆகிற வயசில் ஓரளவுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு போதுமானது உங்களுக்கு கிடைக்கும். இது மாத சம்பளம். அதே மாதிரி செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், சுயதொழில் முனைவோர் அப்படிங்கிறது அவங்களுடைய திறமையை பொறுத்து. இப்போது வக்கீல் எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதில்ல, டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதில்ல. அவங்களுடைய திறமையை பொறுத்து அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவங்களாலேயும் வந்து ஒரு நேரத்தில் ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். ஒரு ஹாஸ்பிட்டல்னா ஒரு ஹாஸ்பிட்டல் தான் நடத்த முடியும். அந்த டாக்டருடைய திறமைக்காக தான் அங்கே கூட்டம் வரும், அந்த வக்கீலுடைய திறமைக்காக தான் அவங்க ஆஃபீஸ்க்கு கூட்டம் வரும், கிளைண்ட் வருவாங்க. இதுவே வந்து அவர் வேற ஒரு பக்கம் பிரான்ச் போட்டு வேற ஒரு ஆளை போட்டார்னா அங்கே வந்து கூட்டம் போகாது. சரிங்களா? ஆனால் வந்து ஒரு தொழில் அப்படிங்கிறது அப்படி இல்லை. இப்போ ஒரு கம்பெனி வந்து நல்லா பிரபலமாக இருக்குது அப்படின்னா அதோட ஓனர் யாருன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த கம்பெனிக்கு ஆர்டர் போய் குவியும். ஸோ இந்த மாதிரி வந்து தொழில் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு நேரத்தில் பல இடங்களில் வந்து நீங்கள் உங்கள் தொழிலையும் திறமையும் காட்டி நீங்கள் பணத்தை வந்து சம்பாதிக்கலாம். இதனால தான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பெரும்பாலான எக்ஸ்பர்ட் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்படி வந்து நீங்கள் பிஸ்னஸில் ஈடுபடும்போது முன்னர் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரே நேரத்தில் பல தொழில்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அதில் வந்து வருமானமும் அதிகமாகும். இப்போ நீங்கள் திடீர்னு நினச்சா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். ஆனால் சம்பளத்துலேயோ சுயதொழிலையோ அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ இதனால தான் வந்து சீக்கிரமாக வந்து பணம் சம்பாதிக்கணும், பணக்காரன் ஆகணும் அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸை சூஸ் பண்ணுறது ஒரு கரெக்டான வழி. ஓகேங்களா? ஆனால் வந்து அந்த சீக்கிரமாக அப்படிங்கிறது எத்தனை வருஷம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 20 வருஷம் ஆகும். ஓகேங்களா? இதையும் வந்து மனசில் வச்சுக்கணும். குறுக்கு வழியில் சம்பாரித்தா மட்டும்தான் சீக்கிரமாக வந்து பணக்காரன் ஆக முடியும், நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? ஆனால் குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறது வந்து என்றைக்கா இருந்தாலும் டேஞ்சர் தான். நம்மளுக்கு வந்து நிம்மதி இருக்காது. அதாவது கண்ணை விற்று வெளிச்சத்தை வாங்கி பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? நாக்கை விற்று பேச்சை வாங்கி ஒரு மொழியை கற்றுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை.
ஒரு மொழி வந்து நல்லா இருக்குது, அதை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன், உன்னோட நாக்கறுத்து எனக்கு கொடுத்துருன்னா அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? அந்த மாதிரி தான் நிம்மதியை இழந்துட்டு பணத்தை சம்பாரித்து எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் வந்து நேர்மையான வழியில் பணத்தை சேர்த்த முயற்சி செய்யுங்க. நீங்கள் வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போனாலும் சரி, சுயதொழில் செஞ்சாலும் சரி, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பிரினராக நீங்கள் இருந்தாலும் சரி, நேர்மையான வழியில் அந்த தொழில்களை நடத்தி நீங்கள் வந்து பணத்தை சம்பாரிச்சிங்கன்னா அது காலத்துக்கும் வந்து உங்களுக்கு உதவும். ஓகேங்களா? பணத்தின் விதி அப்படிங்கிறது இரண்டில் இதுதான் ஒரு முக்கியமான ரூல்ஸ். நேர்மையான வழியிலையும் உண்மையான வழியிலையும் வந்து நீங்கள் பணத்தை சம்பாரிச்சிங்கன்னா, அதுவும் பிஸ்னஸ் மூலமாக சம்பாரிச்சிங்கன்னா நீங்கள் வந்து சீக்கிரத்தில் பணக்காரனா
ஆகலாம்.